Hi friends, welcome to En Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மட்டன் எலும்பில் சால்னா எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள், நான் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரே ஒரு பச்சை மிளகா, மல்லி இலை, தக்காளி 2 தக்காளி கட் பண்ணியிருக்கிறேன், பட்டை 4-5 கிராம்பு, ஒரே ஒரு கல்பாசி எடுத்துருக்கிறேன், 3 டேபிள் ஸ்பூன் தேங்காவோட கேஷ்யூநட் சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம், பேஸ்ட் பண்ணிக்க போகிறோம். மட்டன் எலும்பு 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ குக்கரில் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு பட்டை கிராம்பு சேர்த்துடலாம். பச்சை மிளகாவும் சேர்த்துருங்க, வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை மாறுற அளவுக்கு நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போவே தக்காளி, மல்லி இலை எல்லாமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதங்கிட்டு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் பக்கத்தில் மிளகாத்தூள் நான் சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மட்டன் எலும்பு இப்போவே சேர்த்துடலாம். மட்டன் எலும்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு உப்பும் இப்போவே சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து மூடி போட்டு இது ஒரு 5 விசில் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம விசில் எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். எலும்பெல்லாம் நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ நான் வந்து குழம்பு மசாலா ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போடுற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்கட்டும். குழம்பு மசாலா வந்து லாஸ்ட்டாக சேர்க்குறது தான் நல்லது. ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா அந்த குழம்பெல்லாம் அப்படி கருத்தது மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் லாஸ்ட்டாக சேர்க்கும் போது அந்த நிறம் அப்படி இருக்கும். இப்போ வந்து 2 நிமிஷம் கொதித்ததும் நான் தேங்காய் பால் சேர்த்துருக்குறேன். தேங்காவும் கேஷ்யூநட்டும் அரைச்சேன் இல்லையா, அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு மூடி போட்டு சிம்லேயே வச்சு ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் சிம்லேயே இருக்கட்டும். அதோட எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வந்து நம்மளுக்கு ரெடியானதும் நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளுக்கு சுவையான மட்டன் எலும்பு கறி சால்னா ரெடி ஆயிடுச்சு. இது ஆப்பத்து கூட இடியாப்பத்து கூட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் En Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.